இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனாவுக்கு புதிதாக கிடைத்த திருமண மண்டப டெக்கரேஷன் ஆர்டரை வந்து செய்வதற்கு காசு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இதனால் முத்துவும் மீனாவும் ரவி ஸ்ருதியிடம் வந்து கேட்க செல்கிறார்கள். அதற்கு ரவியும் ஸ்ருதியும் போட்டி போட்டு வந்து காசு அனுப்பி வைக்கிறார்கள். முதல்ல வந்து ரவி தான் கொடுப்பதாக சொல்ல ஸ்ருதியும் நானும் வந்து கொடுக்கிறேன் என்று செல்கிறார். இதனால் வந்து அதன் பிறகு இருவரும் வந்து சரிசமமாக பிரித்து மீனாவுக்கு வந்து அனுப்புகிறார்கள். இதன் போது வந்து ரவி, நீ எனக்கு படிக்கிற காலத்தில் நிறைய செய்திருக்க, எனக்கு இப்பதான் இப்படி ஒரு உதவி செய்ய கிடைச்சிருக்கு என்று முத்துவுக்கு வந்து சொல்கிறார். அதன் பிறகு வந்து விஜயா வந்து பரதநாட்டிய வகுப்பில் இருக்கா. அங்கே இருந்த சிந்தாமணிக்கு போன் வருகிறது. இதன் போது புதிதாக வந்த ஓர்டரை வந்து மீனாவுக்கு கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சிந்தாமணியிடம் ஆட்கள் வந்து அவருக்கு சொல்கிறார்கள். இதனால் வந்து கோபமடைந்த சிந்தாமணி இதை எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி விஜயாவிடம் வந்து மீனாவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறார். அதாவது தான் வந்து மீனாவுடன் பேசிய போது அவர் வந்து நான் வேலைக்கு செல்லலைன்னு சொன்னால் எனது மாமியார் வந்து என்ன கணக்கெடுக்கவே மாட்டாங்க, அவருடைய கொட்டத்தை வந்து அடக்கத்தான் வந்து நான் வேலைக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொன்னதாக விஜயாவிடம் வந்து சொல்கிறார். மேலும் வந்து புதிதாக அவருக்கு வந்து ஒரு திருமண மண்டப டெக்கரேஷன் ஆர்டர் கிடைத்திருக்கிறதும் அதனை வந்து செய்ய விடாமல் தடுத்தாலே போதும், அதற்கு பிறகு வந்து மீனாவின் முயற்சி எதுவுமே வந்து பலனளிக்காது அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு வந்து சொல்கிறார். விஜயாவும் அதை நம்பிவிட்டு வந்து இப்படித்தான் வந்து என்னை பற்றி வந்து பேசிக்கொண்டு திரிக்கிறியா அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு வந்து சரமாரியாக வந்து திட்டுகிறார். ஆனாலும் வந்து அண்ணாமலை இந்த விஷயத்தை யார் உனக்கு சொன்னது என்று கேட்க அவர் வந்து நம்பிக்கையான ஆட்கள் தான் சொன்னார்கள் என சிந்தாமணியின் பேரை வந்து சொல்ல மறுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.